பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 11.32 லட்சம் கோடி முதலீடுகள் வந்ததாகவும், அதன் மூலம் 34 லட்சத்துக்கும் அதிகமான வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டதாகவும் திமுக அரசு கூறியது. அந்த பொய்யை அம்பலப்படுத்தும் வகையில் திமுக அரசின் பொய் முதலீடுகள் என்ற தலைப்பிலான ஆவணத்தை நான் வெளியிட்டேன். அந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க முடியாத திமுக அரசு 30 லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கியிருப்பதாக தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி தரவுகள் தெரிவிப்பதாக விளக்கமளித்துள்ளது. அந்த விளக்கமும் பொய் என்பது இப்போது அம்பலமாகியுள்ளது. நாட்டிலுள்ள ஒவ்வொரு மாநிலத்தின் பொருளாதார நிலை, தொழில், விவசாயம், மருத்துவம் உள்ளிட்ட துறைகளின் நிலை குறித்த தரவுகளை தொகுத்து புள்ளி விவரங்கள் அடங்கிய கையேட்டு ஆவணத்தை இந்திய ரிசர்வ் வங்கி இன்று வெளியிட்டுள்ளது. அதில் திமுக அரசின் பொய்கள் தோலுரிக்கப்பட்டுள்ளன. தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த 2020-21 ஆண்டின் இறுதியில் தொழிற்சாலைகளின் எண்ணிக்கை 39,393ஆகவும், தொழிலாளர்களின் எண்ணிக்கை 20,46,453ஆகவும் இருந்தது. 2023-24 ஆண்டின் இறுதியில் தொழிற்சாலைகளின் எண்ணிக்கை 40,121ஆகவும், தொழிலாளர்களின் எண்ணிக்கை 24,75,675ஆகவும் உயர்ந்திருப்பதாக ரிசர்வ் வங்கி ஆவணத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி திமுக ஆட்சிக்கு வந்த 3 ஆண்டுகளில் 728 தொழிற்சாலைகள் மட்டுமே புதிதாக உருவாக்கப்பட்டுள்ளன. இது வெறும் 1.85% வளர்ச்சிதான். அதேபோல் தொழிலாளர்களின் எண்ணிக்கையும் 4.29 லட்சம் மட்டுமே அதிகரித்திருக்கிறது. வெறும் 4,29,000 வேலைவாய்ப்பை மட்டுமே உருவாக்கிவிட்டு 34 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்ததாக திமுக அரசு அப்பட்டமான பொய்யை கூறி வருகிறது. தொழிற்சாலைகளின் எண்ணிக்கை 40,121ஆக இருக்கும் நிலையில் 52,614ஆக உயர்ந்துவிட்டதாகவும் திமுக அரசு பொய் சொல்கிறது என்பதை ரிசர்வ் வங்கி அம்பலப்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் உள்ள 40,121 தொழிற்சாலைகளில் செய்யப்பட்டுள்ள முதலீடுகளின் மதிப்பு 3.74 லட்சம் கோடி ரூபாய் மட்டும்தான். 3 ஆண்டுகளில் 72,770 கோடி ரூபாய் மட்டுமே தொழிற்சாலைகளின் முதலீடுகள் அதிகரித்துள்ளன. ஆனால் 11.32 லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகள் குவிந்துவிட்டதாக திமுக கூறுகிறது. கடந்த 4.5 ஆண்டுகளாக பொய் சொல்லி ஏமாற்றி வந்த திமுக அரசுக்கு வரும் தேர்தலில் தமிழக மக்கள் மறக்க முடியாத பாடத்தை புகட்டுவார்கள் என அன்புமணி கூறியுள்ளார்.